பிரான்சில் லில் பகுதியில் உள்ள மருத்துவமனையின் மகப்பேறு பிரிவில் 5 நாட்கள் கொண்ட பெண் சிசு உயிரிழந்த நிலையில் 6 வயது சிறுவன் கொலை செய்துள்ளதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கடந்த 6ஆம் தேதி 23 வயதுடைய தாய் தனது முதல் குழந்தையை சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் பெற்றெடுத்தார். 7.5 மாதங்களில் முன்கூட்டியே பிறந்து புதிதாக பிறந்த இந்த குழந்தை தனிப்பிரிவில் வைக்கப்பட்டது. அதே நேரத்தில் அவரது தாயார் மகப்பேறு அறையில் இருந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இந்த காலகட்டத்தில் தனது குழந்தையுடன் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்ட மற்றொரு நோயாளியின் மகனான 6 வயது சிறுவன் வளாகத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. சிறுவன் காலை 7 மணிக்கு முன்னதாகவே வந்து தாழ்வாரங்களில் ஓடிக்கொண்டே தனது நாளை கழிப்பார் என்று பாதிக்கப்பட்டவரின் தாத்தா பாட்டி தெரிவித்தனர். அனைத்து தாய்மார்களும் சிறுவன் குறித்து முறைப்பாடு கூறிக்கொண்டிருந்தனர். மேலும் ஒரு செவிலியர் குழந்தையின் தாயாரை எச்சரித்தார். அவர் மற்ற நோயாளிகளின் அறைகளுக்குள் நுழைவதுடன் உயிரிழந்த குழந்தையின் அறைக்குள் ஒரு முறை நுழைந்துள்ளார். குழந்தை ஒரு பொம்மை போல இருப்பதாகவும் கூறியுள்ளார். இந்த நிலையில் குழந்தை இரத்த காயங்களுடன் கீழே கிடப்பதாக மருத்துவர்களுக்கு தகவல் வழங்கப்பட்டு உடனடியாக சிகிச்சை அளிக்கப்பட்ட போதிலும் குழந்தை உயிரிழந்துள்ளது. சிறுவன் குழந்தையின் டயப்பரை பிடித்து இழுத்து கீழே தள்ளியதாக தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் 15 வயதுக்குட்பட்ட சிறுவனுக்கு எதிரான வன்முறை குறித்து லில் வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கியது.